பனானா வாழைப்பழம் சர்க்கரையை உண்டு பண்ணுமான்னு கேட்குறீங்களா? உண்டு பண்ணாது. ஆனால் நோயாளி சர்க்கரை அளவு அதிகமாக உள்ளவங்க வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஹை கலோரி கண்டென்ட் அது. ஒரு பெரிய பழம் ஒன்று சாப்பிட்டிங்கன்னா அதில் 150 கலோரி இருக்குது. 150 கலோரினா அன்றைக்கி காலையில் சாப்பாட்டில் பாதி சாப்பிட்ட மாதிரி. காலையில் சாப்பாடு 300 கலோரி தான் நமக்கு வரும் அலாட்மெண்ட்டில். ஒரு நாட்டு பழம் சாப்பிட்டிங்கன்னா 150 கலோரி சாப்பிட்ட மாதிரி. அப்போ நீங்கள் ஆகாரம் சாப்பிட்ட பிறகு ஒரு பழத்தை போட்டிங்கன்னா கிண்ணு மேலே போயிடும். அதை கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. உங்களுக்கு அலாட்மெண்ட் வந்து அந்த 3 இட்லிக்கு தான் உங்கள் உடலில் இன்சுலின் சுரக்குன்னு கணக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். சர்க்கரை நோயாளிகளுக்கு சொல்கிறேன். நீங்கள் அந்த 300 அந்த 3 இட்லியும் சாப்பிட்டுட்டு ஒரு பழத்தைக்கு உள்ளே போட்டிங்கன்னா 450 ஆயிரும். அப்போ அந்த பழத்தை கேட்குறதுக்கு ஒரு பயம் கிடையாது. கேட்குறதுக்கு நாதி இல்லைன்னா என்ன ஆகும்? அப்படி தான் சர்க்கரை வந்து அளவு ரொம்ப கூடிரும். நீங்கள் அப்படியே சாப்பிடணுன்னா நீங்கள் அன்றைக்கி காலையில் சாப்பாட்டை ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லைன்னா ஒரு இட்லி ஒரு பழம் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டா சர்க்கரை கூடாது. சாப்பாட்டுக்கு மேலே ஒரு பழத்தை தூக்கி போட்டிங்கன்னா அது மேலே போயிடும். சர்க்கரை அளவு அதிகமாக உள்ளவங்க டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து வாழைப்பழம் சாப்பிடணுன்னா ஒரு 100 ஒரு சின்ன பழம் சாப்பிட்டுக்கலாம். அல்லது இடைவேளை உணவாக சாப்பிட்டுக்கலாம். இடைவேளை உணவுனா காலையில் சாப்பாட்டுக்கும் மத்தியானம் சாப்பாட்டுக்கும் உடலை. காலையில் சாப்பாடு 9 மணிக்கு சாப்பிட்றீங்க, திரும்ப மத்தியானம் சாப்பாடு 1 மணிக்கு சாப்பிடுவீங்க. அதனால் 11 மணிக்கு ஒரு பழம் சாப்பிட்டுக்கலாம். அது ஒன்றும் சர்க்கரையை பெருசாக ஒன்றும் பாதிக்காது. சாப்பாட்டுக்கு மேலே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அளவு ரொம்ப கூடும்.